அன்பானவர்களே, கர்த்தருடைய சத்தம் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் நன்றி. இன்று மே மாதத்தின் முப்பத்தொன்பதாம் நாள். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் ஐந்தாவது மாதம். அவர் பைபிள் வசனத்தில் தனது வார்த்தைகளில் ஒன்றைப் பேசினார். புனித லூக்காவின் பரிசுத்த நற்செய்தி அத்தியாயம் இருபத்து நான்கு வசனங்கள் ஐம்பது மற்றும் ஐம்பத்தொன்று. பின்னர் அவர் அவர்களை பெத்தானியாவுக்கு அழைத்துச் சென்று, கைகளை உயர்த்தி அவர்களை ஆசீர்வதித்தார். அவர்களை ஆசீர்வதித்த பிறகு அவர் அவர்களிடமிருந்து பிரிந்து பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போது எனது யூடியூப் சேனலின் ஸ்டிங் பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.
నా ప్రియులారా, ప్రభువు స్వరం స్తుతించబడుగాక. నేను.